ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன சொல்ல வரேன்னா, இங்கு உதவி செய்பவர்களை விட வேடிக்கை பார்ப்பவர்கள் அதிகம். அதுக்கு லைக் பண்ணுறாங்க. என்ன சொல்ல வராங்க, அதாவது துக்கத்தை சொல்கிறாங்களா இல்லை சந்தோஷத்தை சொல்கிறாங்களா எதுவுமே தெரியாது. ஆனால் லைக் பண்ணுறாங்க. எதுக்கு லைக்? லைக்குனா வாழ்த்து சொல்கிறதுன்னு அர்த்தம். ஒரு உதவி கேட்குறது வந்து அது உங்களுக்கு பெருமையாக கேட்குது. இந்த உலகத்திலேயே ஒருத்தன் கஷ்டப்படுறதுக்கு கமெண்ட் பண்ணுறதும் வாழ்த்து சொல்கிறதும் லைக் பண்ணுறதும் நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடக்குது. மற்ற நாடுகளில் அப்படியெல்லாம் பார்த்து கூட இருப்பாங்க. ஆனால் வேடிக்கை பார்க்குறவங்க நம்ம நாட்டில் அதிகம். வேடிக்கை பார்க்குறதுல மிகப்பெரிய இடத்த பிடிச்சது நம்ம ஊரை, நம்ம தமிழ்நாடாக தான் இருக்கும். ஏன்னா உதவிகள் எனக்கு செஞ்சவங்களுக்கு அத்தனை பேருக்குமே நன்றி. ஏன்னா சிறுக சிறுக சிறு கொடுத்துருக்காங்க, சிறுக சிறுக நானும் சேர்த்து வச்சுட்டு தான் வரேன். இதோட 3வது மாதம் தொடருது. இந்த 3 மாதத்தில் என்னுடைய ஃபேமிலி, அதாவது என்னுடைய குடும்பத்தை நான் மறுபடியும் சேரணும், அவங்களோட மறுபடியும் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எய்மில் ஒரு கடையை உருவாக்கணும். நமக்கு அந்த வேலைகள் தெரியும். ஆனால் அந்த வேலைகள் தெரிஞ்சு பொருள்கள் இல்லை. நம்ம தனிப்பட்ட ஒரு இடத்துல இடம் பார்த்து அந்த இடத்துல கடை போடணும். அந்த கடையும் போடுறதுக்கு நமக்கு பணம் தேவை. இந்த பணத்தை கொடுக்கறதுக்கு அளவுக்கு நமக்கு அப்பா அம்மா இல்லை, யாருமே உதவி செய்ய ஆள் இல்லை. அதனால் நம்ம உதவிகளை கேட்போம், நல் மனங்களை உதவிகளை கேட்போம் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டது. ஆனால் வீடியோவில் எந்த அளவுக்கு பார்க்குறாங்களோ லைக் தான் பண்ணுறாங்க. ஏன் லைக் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியலை. ஏன்னா இந்த மாதிரி ஒரு பையன் பணம் கேட்குறேன், ஒரு உதவி கேட்குறேன், அந்த மாதிரி ஒரு கிட்ட ஒரு காமெடியாக தான் தெரியுது உங்களுக்கு. அவனுக்கு என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு தெரியலை. கவர்ச்சி நிறையா விஷயங்கள் தப்பு தப்பாக பண்ணால், ஒரு விளையாட்டுத்தனமாக பாட்டு போட்டோ இதாவது பண்ணோம், அது மாதிரி போட்டால் உடனே உதவி பண்ணுறாங்க. ஆனால் என்னுடைய இதில் இது வரைக்கும் கரெக்டான விஷயங்களை நிறைய வீடியோ போடணும்னு ஆசைப்படுவேன். ஆனால் அந்த வீடியோலாம் நான் வெளியே போய் நான் போன இடத்துக்காலெல்லாம் வீடியோ எடுக்கணும்னா இன்ட்ரெஸ்ட்டாக நிறையா விஷயங்கள் கிடைக்கும். ஆனால் அது போகிறது கூட என்னால் முடியலை. வெளியே போய் எடுக்கக்கூட முடியலை. போகும்போது எடுக்கலை, தோணலை. இப்போ போகணும்னு நினைக்கும் போது என்னால் எடுக்க முடியலை. யார்கிட்ட இந்த உதவிகள் கேட்குறேன்னு எனக்கு தெரியலை. எனவே அதிகமாக பார்க்குறவங்க விளையாட்டுத்தனமாக கமெண்ட் பண்ணாதீங்க, இன்னொன்று லைக் பண்ணாதீங்க. இது ஒரு உதவி, உங்களால் முடிஞ்ச உதவிகளை நான் எதிர்பார்க்குறேன், இன்னும் எதிர்பார்ப்பேன். ஏன்னா என்னுடைய டார்கெட்டு முடியலை. என் டார்கெட்டு லோன் கேட்டால் எங்கே போனாலும் ஒரு லேடிஸ் வேணும், பக்கத்தில் ஒரு குடும்ப ஃபேமிலி வேணும், ஒரு அப்பா அம்மா வேணும், இல்லைன்னா ஒரு மனைவி வேணும், இந்த மாதிரி தான் கேட்குறாங்க ஒழிச்சு டாக்குமெண்ட்ஸ் கொடு அப்படின்னு யாரும் கேட்கல. ஸோ எனவே உங்களுடைய மறுபடியும் உதவி கேட்குறேன். வேடிக்கை பார்க்குறத குறைச்சி உதவி பண்ண முன்னுவாங்க, உதவி கேட்குறேன். நன்றி. மீண்டும் நான் நாளைக்கு சந்திக்கிறேன். Thank you.